வார்த்தையானவர், ஒளியானவர், ஆவியான எங்கள் அன்பின் தெய்வம் இயேசுவின் இனிய நாமத்தினாலே இக்காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் நீதிமொழிகள் 4:10. என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள். எனக்கு அன்பானவர்களே, நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் கர்த்தருடைய வார்த்தைகள் ஆசீர்வாதமானதாக இருந்தால், நமக்கு ஏற்றவாறு இருந்தால், நம்மை பிரியப்படுத்துகிற உற்சாகமான வார்த்தைகளாக இருந்தால், செவிக்கினியதாய் சந்தோஷப்படுத்துகிறதாய் இருந்தால், அந்த வார்த்தைகள் நமக்கு எனக்கு என்று போட்டி போட்டுக்கொண்டு மனதார ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் அதே கர்த்தருடைய வார்த்தைகள் பாவத்தின் சம்பளம் மரணம், பாவம் செய்தால் பரலோகம் போக மாட்டாய், இன்றே மனம் திரும்பு, இன்றே ஒப்புக்கொடு, அன்பாயிரு, வம்பாய் இருக்காதே, மாம்சத்தின் கிரியைகள் 17ஐயும் சொல்லி இப்படிப்பட்டவர்கள் தேவ ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை என்றால் முகம் வாடுகிறது, அதை ஏற்றுக்கொள்ள மனம் தள்ளாடுகிறது. இதில் ஏதோ ஒன்றை கர்த்தர் சொல்லி, மகனே மகளே, இந்த குறிப்பிட்ட காரியத்தை விட்டு விலகு என்று சொன்னால் அதை ஏற்க மறுக்கிறது. இப்போது நன்கு கவனிங்கள், கர்த்தருடைய வார்த்தை எதுவாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டால் ஆயுசின் வருஷங்கள் அதிகமாகும். வார்த்தை கேட்டு சீர்பொருந்தினால் கனம் கிடைக்கும். வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தால் நிச்சயம் ஆசீர்வாதம். அந்த வார்த்தை செவ்வையான பாதையில் நடத்தும். அந்த பாதையில் நடந்தால் நீ இடறுவதில்லை, இடுக்கண் இல்லை. இவைகளை காத்துக்கொள். அதாவது கர்த்தருடைய வார்த்தைகளை இருதய பலகையில் எழுதி வைத்துக்கொள். இதுதான் நமக்கு ஜீவன். கர்த்தருடைய வார்த்தைகள் எதுவாக இருந்தாலும் சாந்தமாய் மனதார முழுவதும் ஏற்றுக்கொள்வோம். இந்த வார்த்தைகள் நம்மை சீர்பொருந்த செய்யும், மேன்மை அடைய செய்யும், சுத்தர்களாய் நம்மை பாதுகாத்து வழி நடத்தும். அன்போடு சொல்லுகிற வார்த்தைகளை, கண்டிப்போடு சொல்லுகிற வார்த்தைகள், செய், செய்யாதே என்று எச்சரிப்பின் வார்த்தைகள் என எல்லா கர்த்தருடைய வார்த்தைகளை மனதார ஏற்றுக்கொண்டு சீர்படுவோம். கர்த்தருடைய பரிபூரண நன்மைகளை பெற்றுக்கொள்வோம். தேவ ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வோம். ஆமென்.